அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்பானவர்களே, பொதுவாகவே அஹ், ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யக்கூடிய நேரம் வந்துடுச்சு அல்லது ஒரு ஆணுக்கு திருமணம் செய்யக்கூடிய நேரம் வந்துச்சுன்னா பெண் பார்ப்பாங்க, மாப்பிள்ளை பார்ப்பாங்க. இப்படி இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருளாதாரத்தை பார்ப்பாங்க. அந்த பையன்கிட்ட பொருளாதாரம் இருக்குதா, அந்த பையன்கிட்ட அழகு இருக்குதா, அந்த பையன்கிட்ட குடும்ப பாரம்பரியம் இருக்குதா, அதே போல் அந்த பெண்ணுக்கிட்ட அழகு இருக்குதா, அந்த பெண்ணுக்கிட்ட பொருளாதாரம் இருக்குதா, அந்த பெண்ணுக்கிட்ட ஆஹ், அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, அந்த பெண்ணுடைய குடும்பம் பாரம்பரியம் என்ன, அந்த பெண்ணு வந்து அஹ், அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, இது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. ஒரே தெருவான்னு பார்ப்பாங்க, ஒரே ஊரான்னு பார்ப்பாங்க, அஹ், நம்மளுடைய பையனுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க, நம்மளுடைய பெண்ணுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. கடைசியாக தான் மார்க்கத்தை பார்ப்பாங்க, கடைசியாக தான் தொழுகையை பார்ப்பாங்க, கடைசியாக தான் குர்ஆனை பார்ப்பாங்க, கடைசியாக தான் ஒழுக்கத்தை பார்ப்பாங்க, கடைசியாக தான் இதெல்லாம் பார்ப்பாங்க. சில நேரங்கள் அதெல்லாம் இல்லைன்னா கூட அஞ்சு பேரும் ஒரே மாதிரியா இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும், எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிரும். இப்போ திருமணம் படிக்கிற முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறத இஸ்லாம் எப்படி நமக்கு கற்றுத்தருது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்ணை திருமணம் செய்வது நான்கு காரணத்துக்காக திருமணம் செய்வாங்க. ஒன்று, அந்த பெண்ணுடைய அழகுக்காக. இன்னொன்று, அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்துக்காக. மூன்றாவது, அந்த பெண்ணுடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக. நான்காவது, அந்த கு- அந்த பெண்ணுடைய மார்க்கத்துக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்தால் மார்க்கத்துக்காக திருமணம் செய்யுங்க, அந்த பெண்ணுடைய தீனுக்காக திருமணம் செய்யுங்க. இந்த தீனு அந்த பெண்ணுடைய அழகை விடவும் பிசிக்கல் அப்பியரன்ஸை விடவும் சிறந்தது. இந்த தீனு, இந்த மார்க்கம், இந்த வாழ்க்கை நெறி, இந்த இஸ்லாம், இது அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்தை விடவும் மிக சிறந்தது, அந்த பெண்ணுடைய குடும்ப பாரம்பரியத்தை விடவும் மிக சிறந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு பெண்ணை தீனுக்காக திருமணம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அஹ், அருட்கொடையிலே மிக சிறந்த அருட்கொடை என்ன அப்படின்னு சொன்னா, அஹ், இம்ராத்துன் சாலிஹா, சாலிஹான பெண் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சாலிஹான பெண் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில கிடைச்சிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அது பெரிய விஷயம். அது அது மாதிரியான ஒரு ஒரு வரம், ஒரு அருட்கொடை வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நாம திருமணம் செய்யும் பொழுது ஆஹ், இப்படியான பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போலதான் ஒரு ஆணும் கூட ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஆணுடைய மார்க்கத்தை பாருங்கன்னு சொன்னாங்க. மார்க்கம் ரொம்ப ரொம்ப அவசியமானது, ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அவசியமானது என்பது ரொம்ப முக்கியமானது. இப்ப பாக்குறோம் நாம, அஹ், சுபஹானல்லாஹ், சிகரெட் பிடிக்கக்கூடியவர், சினிமா பார்க்கக்கூடியவர், இசையில மூழ்கி இருக்கக்கூடியவர், தவறான வார்த்தை பேசக்கூடியவங்க, அது போல மதுக்கு அடிக்ட் ஆனவனுங்க, அல்லது மதுவை வந்து கேஷுவலா குடிக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களை அஹ், வைத்திருக்கக்கூடியவர்களை சாதாரணமாக திருமணம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. அந்த பெண் ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கும், அந்த பெண்ணு நல்லா வளர்க்கப்பட்டிருக்கும், அந்த பெண்ணு வந்து ஒழுக்கமான பெண்ணா இருக்கும். ஆனா திருமணம் செஞ்சு கொடுக்குற அந்த அந்த ஆண் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமானவனாக இருப்பான். அஹ் கல்யாணம் முடிச்சா எல்லாம் சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அது நம்ம தெரு பையன், நம்ம ஊர் பையன். அஹ் சிலர் வந்து ம், அதாவது முஸ்லீம் அல்லாத மக்கள் நம்ம ஜாதி பையன் ஜாதிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி அதாவது சமூகத்துக்காக திருமணம் செய்து கொடுத்துட்டு அந்த பெண் வந்து அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை திருமணத்துக்கு அப்புறம் மாற்றிக்கலாம் மாறிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே அதெல்லாம் வந்து சரியான ஒரு முறை கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு கூட நம்ம ரீசெண்டாக கூட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் தற்கொலை செய்கிறாங்க. அந்த பெண்ணுடைய வாய்ஸ் நோட்டை கேட்கும்பொழுது உண்மையிலேயே நமக்கே படபடக்குது. இந்த மாதிரியாக ஒரு ரீசனுக்காக அவங்க தற் தற்கொலை செய்கிறதே மிக மிகப்பெரிய தப்பு. தற்கொலை வந்து ஒரு தீர்வே கிடையாது. ஆனால் பாருங்களேன், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மன ரீதியாக உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு வேற வழி இல்லாமல் அவங்க தற்கொலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக சொல்லுது. இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வாழ தேவையில்ல. ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு அவன் ரொம்ப மோசமானவன், ரொம்ப கொடுமைக்காரன், மார்க்கம் இல்லாதவன், தீன் இல்லாதவன், குடி குடிக்கக்கூடியவன், ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணக்கூடியவன், மென்டலாக டார்ச்சர் பண்ணக்கூடிய அவங்க கூட வாழ வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. குலா கொடுத்துட்டு போயிடலாம், டிவோர்ஸ் பண்ணிட்டு போகலாம். அப்போ அன்பானவர்களே, திருமணத்துக்கு முன்னாடி இதை பார்த்திருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்காது. திருமணத்துக்கு முன்னாடியே நல்ல சிறந்த பையனை பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய ஏனைய விஷயங்கள் இதெல்லாம் வந்துட்டு அந்த பெண்ணுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இஸ்லாமிய மார்க்கத்துல மார்க்கம் தீன் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் தீன் இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லாமே செட் ஆகும். அதற்கப்புறம் நம்ம பொருளாதாரத்தை பார்க்கறது, அவருடைய கல்வியை பார்க்கறது, உலக விஷயங்கள் அவர் என்னென்ன பண்றாருங்கிறத பார்க்கறது, இதெல்லாம் நம்மளுடைய கடமை. ஆனா அடிப்படையில தீன் இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால திருமணத்துக்காக பொண்ணை பார்க்கக்கூடியவங்க, திருமணத்துக்காக பையனை பார்க்கக்கூடியவங்க மார்க்கத்தை முன்னிறுத்துங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா. மார்க்கம் ரொம்ப முக்கியமான, தீன் ரொம்ப முக்கியமான. பையன்கிட்ட தாடி இருக்குதான்னு பாருங்க, பையன்கிட்ட தொழுகை இருக்குதான்னு பாருங்க, பையன்கிட்ட குர்ஆன் இருக்குதான்னு பாருங்க, பையன்கிட்ட கொள்கை இருக்குதான்னு பாருங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் உங்களுடைய பெண்ணையும் சேர்த்து சொர்க்கத்துக்கு கூட்டு போறதுக்கான மிக முக்கியமான விஷயம். அந்த பெண், அந்த பையன் வந்துட்டு தீனோட இல்லை, அந்த பையன் வந்துட்டு குர்ஆன்னா என்னன்னே தெரியாது, அந்த பையனுக்கு தொழுகைன்னா என்னன்னே தெரியாது, அந்த பையன் வந்து இசை, சினிமா, கூத்து, கூ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறான், அந்த பையன் புகை குடிக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொன்னா உங்களுடைய பெண்ணையும் உங்களுடைய பிள்ளையும் அவன் என்ன பண்ணுவான், நரகத்துக்கு கூட்டு போயிடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அதே மாதிரி பெண்ணை பார்க்கக்கூடியவங்க அந்த பெண்ணுடைய ஹிஜாபை பாருங்க, அந்த பெண்ணுடைய மார்க்கத்தை பாருங்க, தீனை பாருங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எப்படி கட்டுப்படுறாங்கன்னு பாருங்க, குர்ஆனை பாருங்க, தொழக்கூடியவர்களா இருக்கிறாங்களான்னு பாருங்க. தங்களுடைய அதாவது அந்த பெண்ணை திருமணம் செய்தால் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க, அந்த என்னுடைய பிள்ளைகளை சிறந்த முறையில சிறந்த சிறந்த ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, நல்ல முஸ்லிம்களாக, நல்ல முஃமின்களாக அந்த பெண் வளர்ப்பாளா அப்படிங்கிறத யோசிங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருமணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஃபேண்டசிக்காக, ஏதோ அழகா இருக்கிறாங்கிறதுக்காக திருமணம் செய்யறதெல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த விஷயத்துல தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.